வணக்கம். எங்கும் பொங்கட்டும் பொங்கல். என்னை நன்றாய் இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறே. என் இனிய தமிழ் உறவுகளே, நம்முடைய தமிழர்கள் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு விழா பொங்கல் விழா. பொங்கல் என்று உச்சரித்து பாருங்கள், எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பது இருக்கிறது சொல்வதற்கே. மற்ற பண்டிகைகளை நீங்கள் உச்சரியுங்கள், அது அவ்வளவு இனிமையாக இருக்காது. பொங்கல் விழா என்பது அனைவரும் இணைந்து கொண்டாடுகிற ஒரு விழா. மற்ற எல்லா விழாக்களிலும் பண்டிகைகளிலும் அவரவர்கள் வீடுகள் அளவில் கொண்டாடிவிட்டு பண்ட பலகாரங்களை வேண்டுமானால் மக் பக்கத்து வீட்டிற்கு கொடுக்கலாம். ஆனால் பொங்கல் விழா அப்படி அல்ல. இது தமிழர்களின் திருநாள். இது ஒரு பண்டிகை அல்ல, ஒரு விழா. எல்லோரும் இணைந்து எல்லா சமயத்தினரும் எல்லா இனத்தினரும் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான விழா. இந்த விழாவில் மகிழ்ச்சி மட்டுமே நிலைத்திருக்கும். சமத்துவம் என்றைக்கும் சரியாய் இதில் இருக்கும். சரித்திரம் படைக்கக்கூடிய ஆற்றல் மிக்கது இந்த பொங்கல் விழா. இந்த பொங்கலுக்கு நாம் பயன்படுத்துகிற பொருள்களை பாருங்கள். மஞ்சள், அது மங்களகரமான ஒன்று. வாழ்க்கையில் பெண்களின் மங்களத்திற்கு பெயர் பெற்றது மஞ்சள். அதை போல ஒரு அருமையான கிருமி நாசினியும் கூட. அந்த மஞ்சள் கொத்தை பொங்கல் பானையில் நாம் கட்டுகிறோம். இஞ்சி, வாழ்க்கையில் மூலிகை நிறைந்தது நம் வாழ்க்கை என்பதை எடுத்து காட்டும் வகையிலே இஞ்சி கொத்தை நாம் பானையிலே கட்டுகிறோம். கரும்பு, நட்பிற்கு இலக்கணமாய் விளங்கக்கூடியது கரும்பு. அடிக்கரும்பு இனிக்கும், நுனிக்கரும்பு கசக்கும். நல்ல நண்பர்கள் முதலிலே கசந்தாலும் போக போக இனிப்பார்கள். ஆனால் தீய நண்பர்கள் முதலில் இனிப்பதைப் போல தோன்றி பிறகு கசக்கத் தொடங்கி விடுவார்கள். எனவேதான் கரும்பை நாம் பயன்படுத்துகிறோம், ஒரு உறுதி பொருள். அதற்கு பிறகு வெல்லம், பச்சரிசி, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இவைகளையெல்லாம் போட்டு பொங்கல் வைக்கிறோம்.
உழைப்பவர்களின் அனைத்து பொருள்களும் இதில் சேர்ந்து ஒன்றாய் பொங்கலாய் மணக்கிறது. பொங்கி வருகிற போது பொங்கலோ பொங்கல் என்று எல்லோரும் ஒன்றாக மகிழ்ந்து உரத்த குரல் எழுப்புகிறோம். இந்த குரல் வேறு எந்த பண்டிகைக்காவது உண்டா? சிந்தித்து பாருங்கள். எந்த பண்டிகையிலும் எந்த விழாவிலும் இப்படி பொங்கலோ பொங்கல் என்று கூப்பிடுவதில்லை, குரல் எழுப்புவதில்லை. தீபாவளி என்று சொன்னாலே அது நம்முடைய பண்டிகை இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. இறந்தவனுடைய நேரத்தை நாம் பட்டாசு வெடித்து கொண்டாடுகிற மனப்பான்மைக்கு வந்திருக்கிறோம். ஆக அவர்களை அவர் அவரை மகிழ்ச்சியாக வைக்க வேண்டும் என்பதற்காக நாம் வெடித்து கொண்டாடுகிறோம். ஆனால் பொங்கலில் அப்படி எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லை. மாசு ஏற்படாது. பட்டாசு வெடிப்பதால் காற்று மாசு உண்டாகிறது. ஆனால் இதிலே எந்த மாசும் ஏற்படுவதில்லை. சர்க்கரை பொங்கல் வாழ்க்கை இனிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் இந்த சர்க்கரை பொங்கலை நம்முடைய தை முதல் நாள் அன்று எல்லோருக்கும் படைக்கிறோம். இது உழவனின் உழைப்பால், உழவனுடைய பெருமையால், அவன் பல பல மாதங்கள் பல நாட்கள் கஷ்ட சிரமப்பட்டதனுடைய கஷ்டப்பட்டதனுடைய விளைவாக நமக்கு இந்த பச்சரிசியும் வெல்லமும் முந்திரியும் ஏலக்காயும் ஒன்றாய் இணைந்து பொங்கலாய் பூத்து புதுப்பானையில் அது குலுங்குவதை பார்க்கிறோம். பிறகு எல்லோருக்கும் அதை பங்கிட்டு கொடுக்கிறோம். ஆக இப்படி பொங்கல் பண்டிகை எல்லோரையும் ஒன்றாக இணைக்கிற ஒரு பண்டிகை, வேறுபடுத்தாத ஒரு விழா, எல்லோரையும் சமமாய் பார்க்கிற ஒரு விழா. எல்லோருக்கும் பொங்கல் வழங்குகிற போது அதன் இனிப்பை மகிழ்ச்சியோடு உண்டு எல்லோரும் மனமகிழ்ச்சியோடு கலைந்து செல்வதை நாம் பார்க்க முடியும். ஒவ்வொரு ஊர்களில் இந்த விழா வெவ்வேறு வடிவங்களில் கொண்டாடப்படுகிறது. உழவர்கள் வயல் வெளிகளில் இந்த விழாவை கொண்டாடுவார்கள். சென்னையிலிருந்து அத்தனை பேரும் இன்றைக்கு தங்களுடைய சொந்த ஊருக்கு சென்றிருக்கிறார்கள் என்றால் இந்த பண்டிகையை கொண்டாடி மகிழத்தான் போயிருக்கிறார்கள். எல்லோரும் ஒன்றாக இணைந்து பொங்கலை வைத்து பொங்கலை கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழர்கள் அத்தனை பேரும் சென்னையிலிருந்து தங்கள் ஊர்களுக்கு படையெடுத்திருக்கிறார்கள்.
இந்த விழா ஒரே நாளில் முடிந்து விடுவதல்ல, மூன்று நாட்கள் நீடிக்கிறது. இரண்டாம் நாள் நமக்காக உற்ற தோழனாய் இருந்து நம்முடைய துன்பத் துயரங்களில் கலந்து கொண்டு நம்மோடு ஓடி உழைத்து நமக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற கால்நடைகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக மாட்டுக்காகவே ஒரு பொங்கலை கண்டுபிடித்த மாபெரும் மனிதன் தமிழன். வேறு எந்த இந்த உலகத்தில் வேறு எங்கும் இப்படி ஒரு விழாவை பார்க்க முடியாது. தமிழன்தான் தன்னுடைய கால்நடைகளுக்கும் நன்றி செலுத்த வேண்டும், தன்னுடைய கால்நடைகளும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். முதல் நாள் நாம் மகிழ்ந்தோம், இன்று கால்நடைகள் மகிழ வேண்டும் என்பதற்காக இரண்டாம் நாள் மாட்டுக்காக பொங்கல் வைக்கிறார்கள். அந்த பொங்கல் வைத்து அந்த மாடுகளுக்கு ஊட்டி மகிழ்கிறார்கள். அந்த மாடுகளை வண்டியில் பூட்டி சிறுவர்களை ஏற்றிக்கொண்டு தெரு வீதி உலா வருகிற வழக்கம் கிராமங்களில் உண்டு. எனவே இந்த மாடுகள் அன்றைக்கு மிக அழகாக அதனுடைய கொம்புகளும் அதனுடைய உடம்பும் அலங்கரிக்கப்படுவதை பார்க்கிறோம். ஆக மாடுகளும் மகிழ்ச்சியாய் இந்த மனிதனுக்கு நன்றி செலுத்திக் கொள்வதை நாம் உணர முடியும். தன்னுடைய மனதில் வெளிப்படுத்த முடிய முடியாவிட்டாலும் தன்னுடைய மனதில் அவைகள் இந்த மனிதனுக்கு நன்றி செலுத்துகின்றன. வருடந்தோறும் நாம் கஷ்டப்பட்டாலும் ஒரு நாள் நமக்காக இந்த மனிதர்கள் இவ்வளவு சிரமப்படுகிறார்களே என்று மாடுகள் நம்மை பார்த்து மகிழ்ச்சியோடு நன்றி செலுத்துவதை பார்க்கிறோம். மூன்றாம் நாள் காணும் பொங்கல் என்று மிக அழகாக வைத்தார்கள். பெரியவர்கள் அவர்களை சென்று காணுவது, நம்முடைய உறவினர்கள், நம்முடைய உற்றார்கள் எல்லோரையும் சென்று காணுகிற ஒரு பொங்கல். அவர்களோடு சென்று அவர்களிடத்திலே ஆசீர்வாதம் பெற்று அவருடைய வாழ்த்துக்களை பெறுகிற ஒரு நாளாக இந்த காணும் பொங்கல் தொடக்கத்தில் இருந்தது. இன்று இது எப்படி மாறிவிட்டதென்றால், எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து சுற்றுலா தலங்களுக்கு சென்று அங்கே தங்களுடைய நாளை கழிக்க கழிக்கிற ஒரு நிலையாக இன்றைக்கு மாறிவிட்டது. இரண்டு நாள் வீட்டுக்குள்ளேயே கொண்டாடிய அந்த விழாவை இன்று வெளியிலே சென்று எல்லோரும் ஒன்றாக இணைந்து குடும்பமே ஒன்றாக சேர்ந்து ஓரிடத்திற்கு சென்று அங்கே இருக்கிற நிலைகளை கண்டு ரசித்து அங்கேயே உணவு உண்டு மாலை திரும்பி வருகிற ஒரு அற்புதமான வழக்கத்தை இந்த காணும் பொங்கலிலே வைத்திருக்கிறார்கள். சென்னையிலே கடற்கரை, பொருட்காட்சி, புத்தக காட்சி இப்படி பல இடங்களில் அன்றைக்கு கூட்டம் நிரம்பி வழிவதை பார்க்கிறோம்.
காரணம், அவர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து அந்த பண்டி அந்த விழாவை அங்கு கொண்டாடுகிறார்கள். அதனால்தான் அதற்கு காணும் பொங்கல் என்று வைத்தார்கள். அது பெரியவர்களை கண்டாலும் சரி, சுற்றுலா இடங்களை கண்டாலும் சரி, காணும் பொங்கல் காணும் பொங்கல் தான். தைமகள் நமக்கு தந்திருக்கிற இந்த மூன்று முத்தான நாள்களும் முக்கியமானவை. இதில் ஒன்றை விட்டு ஒன்றை நாம் பிரித்து விட முடியாது. எனவே பெரும் பொங்கல் என்று இந்த பொங்கலுக்கும், மாட்டுப் பொங்கல் என்று கால்நடைகளுக்காக வைக்கப்படுகிற அந்த பொங்கலுக்கும், காணும் பொங்கல் என்று எல்லோரையும் சென்று காணுவதோ அல்லது சுற்றுலா இடங்களை காணுவதையோ காணும் பொங்கல் என்று தமிழன் பெயரிட்டு மகிழ்ந்திருக்கிறான். நம்முடைய நிலையில் தை மாதம்தான் முதல் நாள், முதல் மாதம் என்று பல வகையிலே சொல்லப்படுகிறது. ஆனால் பின்னால் வந்தவர்கள் வடமொழி ஆதிக்கத்தின் காரணமாக சித்திரையை வருடத்தின் முதல் மாதமாக வைத்து விட்டார்கள். இதற்கு பல காரணங்கள். தை மாதம்தான் முதல் மாதம் என்று சொன்னாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்வதாய் இல்லை. ஏதோ ஒன்று நமக்கு நம்மை பொறுத்தவரை தை மாதம் முதல் மாதமாகவே இருக்கட்டும். இந்த மாதத்திலேதான் வள்ளுவ பேராசான் பிறந்த தினம். உலகத்தையே தன்னுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து இந்த உலகத்தையே தன் சிந்தனையை ஏற்றுக்கொள்ள வைத்த ஒரே தமிழன் வள்ளுவன். அவருடைய பிறந்த நாள் இன்று மா இந்த மாதத்தில்தான் வருகிறது. தை மாதம் இரண்டாம் நாள் வள்ளுவ பேராசானனுடைய பிறந்த நாளாக நாம் கொண்டாடுகிறோம். அன்றைக்கு குறளை போற்றுவோம், வள்ளுவரையும் நாம் நினைத்து பார்ப்போம். எல்லா நாளும் நாம் வள்ளுவரை நினைத்து கொண்டுதான் இருக்கிறோம். எனவே தமிழர்களின் வாழ்வில், தமிழர்களினுடைய வாழ்க்கையில் முக்கியமான இந்த பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், வள்ளுவர் தினம் இவைகள் உயர்ந்த உன்னதமான குறிக்கோளை நோக்கி நம்மை அழைத்து செல்கிற ஒப்பற்ற விழாக்கள். இந்த விழாக்கள் ஒருவரோடு ஒருவர் அன்பை பரிமாறிக்கொள்ளவும், ஆதரவு கரம் நீட்டவும், நட்போடு பழகவும் வழிவகுக்கக்கூடிய ஓர் அற்புதமான சிறந்த விழா. இந்த விழாவை நாம் எல்லா நாளும் கொண்டாடி மகிழ்ச்சியோடு மகிழ்வோம். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கலை புது புன்னகையோடு வரவேற்று புது நெல்லை, புது பச்சரிசியை பானையிலிட்டு பொங்கலிட்டு படைத்து மகிழ்வோம், உண்டு மகிழ்வோம், உறவாடி மகிழ்வோம். வாழட்டும் பொங்கல், வாழட்டும் தமிழினம், ஓங்கட்டும் தமிழனின் புகழ். நன்றி.
Stop button.